நம்முடைய இந்திய தேசத்துல தமிழ்நாட்டு ரொம்ப பேர் போன ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஹாஸ்பிட்டாலிட்டின்னு சொல்லுவாங்க. என்ன அர்த்தம்? விருந்தோம்பல். வீட்டுக்கு வாசல்ல வந்து நின்னுட்டாங்கன்னா யாரா ஒருத்தர், நீங்க என்ன செய்வீங்க? வாங்க கூப்பிடுறீங்களா? வாசற்படியில மாத்திரம் இல்ல, வாசற்படியில ஏறி உள்ள வரைக்கும் வந்துட்டாங்கன்னா கூட என்ன சொல்வோம் தெரியுமா? வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்ட்டு உள்ள போய் என்னமோ எடுத்துட்டு வருவீங்களே, தண்ணி. ஒரு கிளாஸ் தண்ணியாச்சும் வரவர்களுக்கு கொடுக்கணும். ஹல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க பரிசுத்த ஆவியானவர் என் மத்தியில இருக்கிறார்? He is already here. அவர் வந்துட்டார். ஆனாலும் என்னன்னு கூப்பிட போறோம்? அதுதானே நம்ம பழக்கம். இந்த வாருமையா பாட்டு பாடும் பொழுதெல்லாம் எங்ககிட்ட ஒரு சில பேர் கேட்டாங்க, ஏற்கனவே நம்ம மத்தியில இருக்கிறவர்கிட்ட எதற்காக வாங்க வாங்கன்னு கூப்பிடுறீங்க? ஆனா எனக்கு தெரியும் நம்மளுடைய பண்பாடு, இருக்கிறவரை கூட வாங்க அப்படின்னு கூப்பிடுற பண்பாடு. ஹல்லேலூயா.